கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி உங்களோட கருத்து சார்? மக்களிடம் நாடகம் ஆடுது.
அது சரிதான், ஏமாற்றுதுங்கிறத அவர் சொல்றாரு தம்பி, அது சரிதான். ஒரே நாள்ல நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு. நான் தான். ஒரே நாள்ல செஞ்சுரி. கிரிக்கெட்ல இல்ல, வழக்குல ஒரே நாள்ல. ஏன் சொல்லு, என்ன பண்ணி போடுவ, என்ன பண்ணிடுவாரு சொல்லு. ஜெயில போடுவ, போடு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை மாப்பிள. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. இந்த என் தம்பி ஈசரெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல. நாங்கெல்லாம் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு? ஏதாவது வழக்க கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சன் அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது, எப்படி பொழைக்கிறது? இப்ப நீதிபதிகள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகி பயன் கோர்ட்டெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது நமக்குத்தான். எண்பத்தி ஏழுல அது கலப்படம் வருது கல்லுல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை. இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு அது ஒரு அதையும் எழுதுனது அந்த அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொலல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகுங்கிறான். தமிழ் சமூகம் தடுமாறிட்டது.
வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாது என் உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும், தகவன் தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும், தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் போனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மற்றதெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறதே, ஆண்டுக்காண்டு குறைகிறதே ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் எல்லாம், சேலம் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் டாஸ்மார்க் விற்பனை குறைகிறதே, அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால், படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல், குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு, அது அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். ஏ நீ இருந்து எழுதுவான், நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர், எல்லாம் எங்க படுத்திருக்கீங்கன்னு நாங்க பார்த்தானே இருக்கோம். நிரந்தரம் என்ன நிரந்தரம்? எது நிரந்தரம்? மீட்டு ஒன்னு ஒன்னு நிரந்தரம் இல்ல. கால சக்கரம், வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டேதான் இருக்கும். கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருப்பது ஒரு நாள் கீழே வரும். வீதியில் நின்று இன்று போராடி கொண்டிருக்கிற மக்கள், தங்கள் உரிமைக்காக உணர்வெழுச்சியோடு ஒன்று கூடி நிற்கிற மக்கள் ஒரு நாள் மேலே வருவார்கள். இதை தடுத்து நிறுத்துகிற நீங்கள் ஒரு நாள் இதே மாதிரி கீழே வருவீர்கள். சொல்றது அது கல்லு மது அது இதுன்னு உலகம் பூரா விற்கிறான். அமெரிக்காலாம் பதநீர்ல காய்ச்சற கருப்பட்டி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா ஒரு கிலோ. கல்லுல காய்ச்சற கருப்பட்டிக்கு விலை அதிகம், ஐநூறு ரூபா. சுண்ணாம்ப கூட கலப்படமா பாக்குறான் அவன். இந்த பாரு, இவன் எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத இந்த பைத்தியக்கார பயல்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் சாராய பொருளாதாரத்தை வச்சு நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான். பனை என்பது தமிழனின் தேசிய மரம், தமிழனின் தேசிய மரம். எத்தனை புயல் அடித்ததா சாஞ்ச ஒரு பனைய சொல்றா, ஒரு பனைய சொல்றான்.
பாரு, இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். உலகத்துல அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே திரும்பி பார்க்க வைத்தவன்டா என் முன்னோர்கள். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று அணையை கட்டி நிறுவியான் கரிகால் பெருவள சோழன் என் பாட்டன். எல்லா அணைகளும் நீர் நீர் வந்து இப்படி கீழ் நோக்கி தான் போகும். உலகத்திலே பாம்பை போல வளைந்து வளைந்து கீழே இருந்து மேலே ஏறி தண்ணி வாய்கிற ஒரு முறையை உலகத்திலே கட்டியவன் என் பாட்டன் காளிங்கராயன். இந்த உலகத்திலே எவனா சொல்றான் அந்த மாதிரி அப்படி அணை கட்டி பாய்ச்சிக்கிட்டு இருந்து எங்களுக்கு இந்த இந்த காவாய் இருக்குல்ல, காவாயில ரெண்டு பக்கமும் மண்ணை அரிக்குதுன்னு, மண்ணை அரிக்கிறது தாண்டா மடப்பையில அப்படி வச்சிருக்கு. கசிவு நீர் பாசனம்னு இருக்கு, பல ஆயிரம் ஏக்கர் பாயுது. அதுல அதுல சிமெண்ட போட்டு பூசுற விஞ்ஞானிகளை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கியா நீ? உலகத்தை பார்த்திருக்கியா நீ எங்கேயாவது? நீர் தரையில ஊறி போகணும், பக்கவாட்டில் ஊறி போகணும், நண்டு நத்து அதுல போய் இருக்கணும், மண்புழு பூச்சி புழு இருக்கணும், அப்பத்தான் மண்ணு வளமாகும். இது கூட தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு டே மண் அரிக்குதுன்னா ரெண்டு கரையில மரம் நடணும்டா, மரம் நடணும். இருக்கிற மரங்களிலே விசித்திரமான மரம் பனை. தென்னைக்கும் பனைக்கு என்ன, அதை பராமரிக்கணும். இவனை பராமரிக்க வேண்டியது இல்லை. ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சிட்டு வந்து வாழ்வான். எல்லாத்துக்கும் பக்க வேர் இருக்கு, இவனுக்கு பக்க வேறு கிடையாது, ஆணி வேர் தான். இவனுக்கு வேர் கிடையாது, டியூப் குழாய். அவன் பட்டு போனோன்னு அந்த வேற எடுத்துப்பாரு, அப்படி கருப்பா ஒரு இது இருக்கும், எடுத்தீங்கன்னா குழாய் மாதிரி இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கும், அந்த பஞ்சுல நீர் உறிஞ்சி வச்சுக்கிடுவான். கிணறை சுற்றி பத்து பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். அவன் வறண்ட நில பயிர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து தண்ணீர் வச்சுக்கிடுவான். எண்ணூறுக்கு மேற்பட்ட பயன்பாட்டை தன் உடலில் இருந்து மானுட சமூகத்துக்கு தருகிற ஒரே மரம் பனை மரம் தான் கற்பக தருங்கிறான். எண்ணூறுக்கு மேற்பட்டது பனையில ஒண்ணு சொல்றா கழிவுன்னு, வேஸ்ட் ஒன்னு சொல்லுவா, ஒன்னே ஒண்ணு ஒன்னு சொல்லு, ஒன்று கிடையாது. அதனால்தான் தமிழனின் தேசிய மரம் என்று வைத்தான். பனை மேல எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு பற்றென்ன? ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. அது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதுல இருக்குன்னு தெரியாம, அதுல எங்க ஊர்ல சிவகங்கை ராமநாதபுரத்துல நூறு ரூபாய்க்கு விற்கிறான் அந்த மரத்தை, நூறு ஆண்டு கால மரத்தை நூறு ரூபாய்க்கு. கேரளாவில இருந்து கல்குவாரிக்கு செங்கல் காலவாய்க்கு வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, செங்கல் காலவாய்க்கு. என்னன்னு தெரியாம தன் உடலிலே எல்லா பாகங்களையும் பயன்பாட்டுக்கு தருகிற உலகில் ஒரு மரம் உண்டென்றால் அது பனை. எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அன்னைக்கெல்லாம் ஒரு தம்பி, நான் வழக்கறிஞரா படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு இதை வந்து இதை தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நாங்கள் பதநீர் தான் இறக்குறோம், பதநீர் இறக்குறோமா கல் இறக்குறோமான்ட்டு சோதிக்கிறேன்னு உடச்சி போட்டிருக்கிறத பாருங்க அப்படின்னு எடுத்து காணொலியாக வெளியிட்டிருக்கான். வலைவெளியில் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நான் அவ்வளவு நேர்மையா கடமையாற்றுகிறார். இது இது ஒரு கொடுமையான நடவடிக்கையை தான் நம்ம பார்க்கணும். இப்ப நீண்ட காலமா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப எங்க ஐயா கேட்கிற மாதிரி விடுதலையெல்லாம் நாங்க கேட்கல, நாங்க இறக்குறோம், விற்கிறோம், உன்னால என்ன முடியுமோ செய். வழக்கு அது இல்லை என்றால் விடியாத கிழக்கு, அது தடை அதை உடை, சிறை அதை நிறை. இந்த கோட்பாட்டை ஏற்கிறவன் தான் வாழ முடியும். இது நமது உரிமை. இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ, நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்? அவங்க சொல்றது, எங்க ஐயா சொல்றாருல்ல, அதுல கலப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.